அல்லேலூயா. இந்த மனுஷன் என்ன சொல்லுகிறான்? தீங்கு என்னை துக்கப்படுத்தாத வண்ணம். தீங்கு என்னை துக்கப்படுத்தாத இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? உமது கரம் என்னோடு இருக்க வேண்டும் ஆண்டவரே. நல்ல சின்ன ஜெபமா இருந்தாலும், சில வரிகளில் அடங்கின ஜெபமா இருந்தாலும், இது நான் 3 நாள்லாம் பேசியிருக்கேன் சில கன்வென்ஷனில். ஆனால் இப்போ அப்படியெல்லாம் பேச மாட்டேன், பயப்படாதீங்க. கரம் மட்டும் சொல்கிறேன். கரத்தினுடைய மேன்மை, கர்த்தருடைய கரம் நம்மோடு இருந்தால் நடக்கக்கூடிய காரியங்களை நம்ம பார்த்தோம். வாழ்க்கையில் விசுவாசிகள் உபத்திரவம், கண்ணீர், பாடுகள், சஞ்சலம், தாகம், நிர்வாணம், அவமானம், வெட்கம், புறமுதுகில குத்துகிறது, துரோகங்கள், இதன் வழியே வந்ததுனால வாழ்க்கை முழுவதும் அப்படித்தான் இருக்கும் என்று நினைப்பார்கள், நினைத்து கொண்டும் இருக்கலாம். என்ன டெய்லி ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கொண்டே இருக்கிற ஒரு சர்க்கரை வியாதிகாரன் கர்த்தர் அவனுக்கு அற்புத சுகத்தை கொடுத்தாலும் மறுநாள் டாக்டர் தேடுவான். பழக்க தோஷம், டெய்லி வந்து வந்து குத்தி குத்தி இல்லை அந்த மருந்து மாத்திரையாவது தேடுவாங்க, மருத்துவரையாவது தேடுவாங்க. அந்த மாதிரி எண்ணங்களை இன்று மாற்றிக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுடைய கரம் உங்களோடு கூட இருக்கிறபடியினால இனி உனக்கு தீங்கை காணாதிருப்பாய். தீங்கு என்றால் என்ன? தீங்கு என்றால் என்ன? யோபுனுடைய புஸ்தகம் 42வது அதிகாரத்தில் நீங்கள் வாசித்தால் அருமையாய் தீங்குக்குரிய விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? அவனுக்கு உண்டான தீங்கு நிமித்தம் அவனுடைய சகோதரர்கள் எல்லாம், அவனுடைய சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாம் வந்து யோபை ஆற்றினார்கள், தேற்றினார்கள். அவரவர் அவரவர் ஒரு பொன்காசுகளை கொடுத்தாங்க. யோபு அவர்களுக்கு பெரிய விருந்து பண்ணினான் என்றெல்லாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட சனமே, தீங்கு என்றால் என்ன என்றால் சகல தீங்கு நிமித்தம் 11வது வசனம் 42 யோபு 11வது வசனம் சொல்லுகிறது, அவன் வீட்டில் அவனோடு போஜனம் பண்ணி கர்த்தர் அவன் மேல் வர பண்ணின சகல தீங்கு நிமித்தம் அவனுக்காக அங்கலாய்த்து. தீங்கு மட்டும் சொல்றேன். தீங்கு என்றால் என்ன? இழப்பு, உயிர் சேதம், பிள்ளைகளாம் மாண்டு போனது, கூரை இடிந்து விழுந்தது, வருமானம் போனது, வேலைக்காரர்கள் போனாங்க, வேலைக்காரிகள் போய்விட்டாங்க, வேலைக்குரிய எல்லா சம்பத்துகளும் போய்விட்டது, மந்தைகள் பறி போனது, சரீரத்தில் இருக்கிற சுகமும் போனது, கம்பீரம் போனது, அழகு போனது, எல்லாம் போனது. மனைவி மட்டும் கூட இருக்கிறா. இது பேர் தான் தீங்கு. உயிர் மட்டும் இருக்கிறது உடம்புல, வேற ஒன்றும் கிடையாது. எல்லாம் இருக்கிறப்பவே நம்மளை மதிக்க மாட்டான். இதில் வேற இது ஒட்டு தான் இருக்குனாக்கா இருக்கிறத காட்டில் செத்தா நலமாக இருக்கும் என்று நாமே சொல்லுவோம், ஏன் மனைவி சொல்லணும்? இப்படி ஒரு அனுபவத்தின் வழியே நீங்களும் நானும் நடத்தப்பட்ட காலங்கள் இருந்தது. ஆனால் என் தேவனாகிய கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட நன்மைக்கு ஏதோ இறங்கினபடியினால யாபேஸ் சொன்னது போல இனி நான் தீங்கை காண்பதில்லை, உம்முடைய கரம் என்னோடு இருக்கிறபடியினால தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதை என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். தேவன் நான் வேண்டிக் கொண்டதை அருளினார். இன்னைக்கு என்ன வேண்டுதலோடு உள்ளே வந்தீங்க? கர்த்தர் அதை வாய்க்க செய்ய போகிறார், வாய்க்க செய்ய போகிறார். நான் வாய்க்க செய்ய போகிறேன். வாய்க்காத காரியங்களெல்லாம் வாய்க்க போகிறது. ஏனென்றால் நிறைய